இப்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அரசு தொடக்கப்பள்ளி இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் வகுப்பறை இல்லாமல் மாணவர்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். செந்தில்குமார், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த ஆத்திருக்குப்பம் ஊராட்சியில் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் நூத்தி இருபத்தி மூணு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் ஐந்து ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் நீண்ட நாட்களாக புதிய கட்டிடம் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் வகுப்பறைகள் கட்டப்பட்டு வருகிறது. இது வந்து நீண்ட நாட்களாக தரமற்ற முறையில் கட்டப்பட்டு வருவதால் இப்ப இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வகுப்பறை பற்றாக்குறையால் முன்னாள் ஊராட்சி மன்ற அலுவலகம், அதாவது இடிந்து விழும் நிலையில் இருக்கும் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலும் இதன் அருகே உள்ள நூலகத்திலும் பள்ளி மாணவர்கள் அமர்ந்து பாடம் படித்து வருகின்றனர். தரமற்ற முறையில் இருக்கும் இந்த கட்டிடத்தில் மாணவர்கள் படித்து வருவதால் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறது. நீண்ட நாட்களாக கட்டி முடிக்கப்படாத பள்ளி கட்டிடத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கிருஷ்ணகிரி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.